வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் நேயர்களே, நம்ம வந்து நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா சத்துணவு மையங்களில் வந்து சமையல் உதவியாளருக்கான வேக்கன்ட் தான் விட்டுருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் வந்து நம்ம எங்கே போய் டவுன்லோட் பண்ணோம், அப்புறம் வந்து அந்த அப்ளிகேஷன் வந்து நம்ம எப்படி ஃபில் பண்ணணும், அந்த ஃபில் பண்ண அப்ளிகேஷனை வந்து நம்ம எங்கே கொண்டு போய் கொடுக்கணும், இந்த அப்ளிகேஷன் வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன தகுதியெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று பார்ப்போம். ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் மாவட்டத்துடைய வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பார்க்கணும். நீங்கள் வந்து கூகுள் போயிட்டு உங்களுடைய மாவட்டத்தோட பேர் வந்து நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்லேயே வந்து ஒரு லிங்க் ஓப்பன் ஆகும் பாருங்க. அதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேஜுக்குள்ளே வந்துடுவீங்க. ஸோ இந்த பேஜ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு வந்து எப்படி வேணுமோ நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து தமிழில் வேணும்னா நீங்கள் தமிழில் வச்சுக்கலாம், இல்லை வந்து இங்கிலீஷில் வேணும்னா இங்கிலீஷில் வச்சுக்கலாம். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், அறிவிப்பு இருக்குது பாருங்கள். இதே வந்து நீங்கள் இங்கிலீஷில் இருந்தால் உங்களுக்கு வந்து நோட்டீஸ் இருக்கும், நோட்டீஸ் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ரெக்குவயர்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து நீங்கள் கிளிக் பண்ணால் வந்து நம்மளுக்கான அப்ளிகேஷனை வந்து நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து நம்ம இங்கே இருக்குது பாருங்கள், இப்போ இங்கே வந்து அறிவிப்பு இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஆட்சேர்ப்பு இருக்கும். அதில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே தான் வந்து நம்மளோட அப்ளிகேஷன் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சத்துணவு திட்டத்தில் சத்துணவு மையங்களுக்கு சமையல் உதவியாளர் பணிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா வந்து பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ண பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இங்கே மேலே பார்க்க இருக்கு பாருங்கள், இங்கே வந்து கிளிக் பண்ணிங்க. விண்ணப்பிக்க தேவையான தகுதிகள் மற்றும் நிபந்தனைகள் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் படிச்சுக்கலாம். அப்புறம் வந்து இங்கே ப்ரெஸ் மீட் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து கிளிக் பண்ணிங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வேக்கன்ட் இருக்குது. ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு வந்து முந்நூற்றி ஒம்பது வேக்கன்ட் இருக்குது. ஒரு ஒரு மாவட்டத்துக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி மாறும். ஸோ வந்து ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு வந்து முந்நூற்றி ஒம்பது. நீங்கள் வந்து எந்த மாவட்டமோ நீங்கள் வந்து உங்களுடைய மாவட்டத்தோட பேர் என்டர் பண்ணி நீங்கள் உங்களுடைய மாவட்டத்தோட வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ சேலரி பார்த்தீங்கன்னா வந்து மூவாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து வயசு கொடுத்துருக்காங்க பாருங்கள், இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து இங்கே வந்து கொடுத்துட்டாங்க, லாஸ்ட் டேட் கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து டென்த்து படிச்சிருந்தால் போதும், நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இங்கே வந்து முக்கியமாக வந்து அவங்க கேட்குறது என்னன்னாக்கா உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டு, உங்களுடைய குடும்ப அட்டை, உங்களுடைய இருப்பிட சான்று, உங்களோட ஆதார் அட்டை, உங்களோட சாதி சான்று, அப்புறம் வந்து இன்னும் ஒரு சில டாக்குமெண்ட்ஸாக கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து ஹேண்டிகேப்டாக இருந்தாக்கா அதுக்கான டாக்குமெண்ட் வந்து நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை நீங்கள் விதிவாக இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைனா நீங்கள் வந்து ஜென்ரலாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் இருக்குது பாருங்கள். மூணாவதாக இந்த அப்ளிகேஷன் வந்து கிளிக் பண்ணிங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சமையல் உதவியாளர் பணியிடத்துக்கான விண்ணப்பம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து பிடிஎஃப்ல இருக்கும். இது வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து கையால் வந்து எழுதிங்க. ஸோ இங்கே வந்து வந்து உங்களுடைய மாவட்டத்தை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து ஊராட்சி ஒன்றியம் இல்லை வந்து மாநகராட்சி நகராட்சி இருந்தாக்கா நீங்கள் எதுக்குள்ளே வருவீங்களோ அதை வந்து நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணிக்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து விண்ணப்பிக்கும் பள்ளியின் பேர் கேட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து நீங்கள் நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்களோ அந்த ஸ்கூலோட பேர் வந்து நீங்கள் இங்கே என்டர் பண்ணிக்கணும். ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து உங்களுடைய வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் போயிட்டு சத்துணவு டிபார்ட்மெண்ட் இருக்கும் பாருங்கள். அங்கே போயிட்டு நீங்கள் போர்டில் ஒட்டிருப்பாங்க. அந்த போர்டில் வந்து நீங்கள் பார்த்து எந்தெந்த ஸ்கூல்லாம் வந்து வேக்கண்ட் தேவைப்படுதோ அங்கே அந்த அந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து தகுதியான ஸ்கூலாக இருந்தாக்கா, அதாவது மூணு கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கணும். நீங்கள் அப்ளை பண்ணுற ஸ்கூல் வந்து உங்கள் வீட்டுக்கும் அந்த ஸ்கூலுக்கும் வந்து மூணு கிலோமீட்டருக்கு உள்ளே இருந்தாக்கா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒட்டிக்கணும். சமீபத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படத்தினை வந்து ஒட்டணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டிக்கணும். இங்கே வந்து உங்களுடைய நேம் இருக்குது பாருங்கள். விண்ணப்பதாரர் பேர் வந்து நீங்கள் என்டர் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து உங்களுடைய தந்தை பேர் இல்லை வந்து கணவர் பேர் வந்து நீங்கள் இங்கே என்டர் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து இங்கே என்டர் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நீங்கள் என்டர் பண்ணிக்கணும் உங்களுடைய அட்ரஸ்ஸு. அப்புறம் வந்து ஊராட்சி ஒன்றியம் நகராட்சியின் பேர் இருக்குது பாருங்கள். நீங்கள் எதுக்குள்ளே வருவீங்களோ அதோட பேர் வந்து இங்கே இங்கே என்டர் பண்ணிக்கணும். ஸோ கல்வி தகுதி இருக்குது பாருங்கள். அது வந்து நீங்கள் வந்து இங்கே உங்களுடைய நீங்கள் வந்து உங்களுடைய டென்த்து டீட்டெயில்ஸ் வந்து இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டோட சர்டிஃபிகேட் நம்பரோ இல்லை வந்து ரெஜிஸ்டர் நம்பரோ ஏதாவது வந்து நீங்கள் வந்து இங்கே என்டர் பண்ணிங்க. என்டர் பண்ணிட்டு நீங்கள் வந்து பாஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே மென்ஷன் பண்ணிங்க. அப்புறம் வந்து பிறந்த தேதி வயது இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நீங்கள் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தும் வயசும் வந்து மென்ஷன் பண்ணிங்க. அப்புறம் வந்து இங்கே சாதி மற்றும் உட்பிரிவு கேட்குறாங்க பாருங்கள். நீங்கள் வந்து உங்களுடைய கேஸ்ட் அப்புறம் வந்து உங்களுடைய கேஸ்ட் நேம் வந்து இங்கே வந்து உங்களுடைய கம்யூனிட்டி நேம் வந்து நீங்கள் இங்கே என்டர் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியாக கேட்குறாங்க பாருங்கள். நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியாக இருந்தாக்கா ஆம் கொடுத்துங்க, இல்லைனா இல்லைன்னு கொடுத்துங்க. அப்புறம் வந்து ஆதரவற்ற விதவை, ஆதரவற்ற பெண், கணவரால் கைவிடப்பட்டவர் இருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து நீங்கள் அந்த மாதிரி கேட்டகரியில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே ஆம் கொடுத்துங்க. அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். இல்லைன்னா வந்து இல்லை கொடுத்துங்க. பணியிடம் கோரும் மையம் பள்ளியின் பேர் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நீங்கள் எங்கே வந்து நீங்கள் உங்களுடைய நீங்கள் வந்து வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த மையத்தோட பள்ளியோட அந்த பள்ளியோட பேர் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கணும். பணியிடம் கோரும் மையம் பள்ளியின் பேர் இருக்குது பாருங்கள். அது வந்து இங்கே மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து எந்த ஊருக்கு அப்ளை பண்ணீங்களோ எந்த ஸ்கூலுக்கு அப்ளை பண்ண அந்த ஸ்கூலோட நேமு ஊர் வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற ஸ்கூலுக்கும் உங்களுக்கும் வந்து மூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் இங்கே கொடுத்துங்க.
அப்புறம் வந்து நாலு இடம், அது வந்து நீங்கள் என்ன ஊரோ, எந்த என்றைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ, அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணுறீங்களோ அந்த டேட் வந்து இங்கே கொடுத்துங்க. உங்களோட சைன் வந்து இங்கே என்டர் பண்ணிங்க. என்டர் பண்ணிட்டு உங்களுடைய பள்ளியோட டிசி இருக்குது பாருங்கள், அது வந்து நீங்கள் ஒரு நகல் வச்சிடணும், அதாவது ஜெராக்ஸ் வச்சிடணும். அப்புறம் வந்து உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட் இருக்குது பாருங்கள், அது வந்து நீங்கள் ஜெராக்ஸ் வச்சிடணும். உங்களுடைய குடும்ப அட்டை இருக்குது பாருங்கள், ரேஷன் கார்டு, அதோட ஜெராக்ஸ் வச்சிடணும். அப்புறம் வந்து ஆதார் அட்டையோட ஜெராக்ஸ் வச்சிடணும். அப்புறம் வந்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குது பாருங்கள், ஜாதி சான்று, அதோட உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குது பாருங்கள், அதோட ஜெராக்ஸ் ஒன்று வச்சிடணும். ஸோ இது அஞ்சுமே வந்து கண்டிப்பாக வச்சிடணும். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மாற்றுத்திறனாளி இல்லை வந்து இல்லை வந்து நீங்கள் விதவையாக இருக்கீங்க, இல்லை வந்து ஆதரவற்ற பெண்ணாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கான சான்று வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் அடிஷ்னலாக வந்து நீங்கள் சேர்க்குற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிட்டு இதுக்கு கூட வந்து இது இந்த சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் இந்த இந்த தேவையான டாக்குமெண்ட்லாம் வந்து நீங்கள் இணைச்சி உங்களுடைய வட்டார வளர்ச்சி அலுவலகம் இருக்கு பாருங்கள், அங்கே வந்து சத்துணவு மையத்துக்கான அலுவலகம் இருக்கும். அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.